ஹாய்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, ராகி மாவுல ஒரு அடை தோசை. அதாவது நம்ம தோசையாகவும் சுடலாம். ஆனால் நான் வந்து இதை வந்து ராகி அடையாக தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு ரெடி பண்ணி காணிக்க போகிறேன். அந்த ராகி அடைக்கு என்ன எங்கள் ஊரில் உப்பு மிளகுன்னு சொல்லுவோம், தேங்காய் வச்சு. அது எப்படி ரெடி பண்ணதை இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னென்னா, நான் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் கீரை. இந்த ராகி அடையாக சுடும்போது கண்டிப்பாக முருங்கைக்கீரை போடணும். முருங்கைக்கீரை இதுக்கு வந்து சின்ன உள்ளி தான் தேவை. தேங்காய், அப்புறம் கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு. இது அவ்வளோ நம்ம தாளித்து தான் இதில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, ஒரு பேனை வச்சுட்டு இதுக்கு நல்லெண்ணெய் தான், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடணும். சட்டி காஞ்ச உடனே இது லைட்டாக ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம வந்து கடுகு, பருப்பு எல்லாம், ஜீரகமும் போடணும். பொடி ஒன்றுமே போடாண்டா, எல்லாமே இந்த மாதிரி போட்டால் போதும். காயட்டு. கருவேப்பிலை, இந்த கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பித்த உடனே உள்ளி இருக்கலாம் போட்டுருவோம். சின்ன உள்ளி தான் போடணும், பெரிய உள்ளியோட சின்ன உள்ளி தான் போடணும். சிலவங்க இது கூட மிளகாத்தூள் போட்டு தாளிப்பாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கதா இருந்தால் அப்படி ரெடி பண்ணாண்டா. இந்த மாதிரி உள்ளி வசங்கினா போதும். அது கூட கீரை, கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப வசக்கணும் இல்லை, லைட்டாக.
எல்லாமே ஒரே கலர்லேயே செவந்திருக்கும். கடுகு, உளுந்து. அதுதான் நான் சட்டி காய முன்னாடி, பாத்திரம் வந்து காய முன்னாடி நான் வந்து எல்லாம் போட்டேன். கடுகு வெடித்த உடனே உள்ளி எல்லாம் போட்டு வசக்கி இதை இனிமேல் ஆஃப் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு என்ன இருக்குல்ல அந்த மாவில் மாவு கொஞ்சம் குறவா எடுத்து இந்த நம்ம எடுக்கக்கூடிய இந்த வெஞ்சனமெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கும்போது அந்த அடை தட்டும்போது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுடணும். குறவா போட்டாலும் பரவாயில்ல. இதுமாரி தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம விரவிட வேண்டியதுதான். இந்த உரட்டிக்கு விரவுன மாதிரி வெந்நி ஊற்றியும் விரவலாம். நான் விரவிட்டு உங்கள்கிட்ட காணிக்கேன்னா மாவு இப்படி கட்டியாக விரவி எடுத்து விடணும். எடுத்துட்டு தோசைக்கல்லையும் காய வச்சுக்கிடுவோம். முதல்ல தோசை சுட முன்னாடி என்றைக்குமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கல்லை நல்லா தொடச்சி விடணும். நம்ம அன்னைக்கு நான் வந்து ஏற்கனவே உரட்டி ஒன்று சுட்டிருப்பேன், அதே மெத்தட்லையும் சுடலாம். தோசையாக தண்ணியாக கலக்கினாலும் இதில் சுடலாம். உங்களுக்கு எவ்வளோ ரவுண்டு தேவைப்படுமோ அந்த ரவுண்டு தகுந்து மாவு எடுத்துக்கிட வேண்டியதான். என்ன கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நம்ம தண்ணி சேர்த்துனாலும் சரியா. இதே மாதிரி இன்னொன்று இந்த கூரவு மாவு கூட கருப்பட்டி இருக்கலாம், கருப்பட்டி பாகு எடுத்து அதையும் கலக்கி அப்படி சுட்டாலும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சமயம்லாம் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஆகாரம் தானே. இது நான் மாவு எடுத்தேன், அவங்கெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணுவாங்க. தோசையை வந்து நம்ம முழு உளுந்து தோசை ரெடி பண்ண மாதிரி போட்டு தோசைக்கு அரைச்சி ரெடி பண்ணலாம். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படிதான் இருக்கும். இது வேகக்கூடிய நேரத்தில் நான் வந்து ஒரு உப்புமிளகு ரெடி பண்ணியேன்னு சொன்னேன்ல, இதுக்கு என்ன வச்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு. அதுக்கு வேற ஒன்றுமே வேண்டாம், வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு வந்து உங்களுக்கு ஆப்ஷன். எவ்வளோ நாள் பூடு ஒன்று நம்மளுக்கு இவ்வளோதான் ஒரு இதுக்கு லிமிட் கிடையாது. அதுமாதிரி இதுக்கு தோல் உரிக்கணும் இல்லை, மேலே உள்ள ஸ்கின்னை மட்டும் எடுத்தால் போதும்.
எண்ணெய் ஊற்றாண்டாமா?
எண்ணெயெல்லாம் வேண்டாம். இந்த நல்லா அப்படியே நம்ம அந்த தோசைகளில் எண்ணெய் தேய்ச்சோம்ல, அந்த எண்ணெயே போதும். இதே மாதிரி திரும்பி இதே மாதிரி தொடச்சிக்கிட்டு இந்த மாதிரி தோசையெல்லாம் அவங்க சுட்டுட்டு வண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கெட்டி கொண்டு போயிடுவாங்க வயலுக்கு வேலைக்கு போகும்போது. அப்போ அந்த இதில் அது வந்து என்னென்னா உணராது, நல்லா இருக்கும். வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், பச்சை மிளகு தேவையான அளவு பச்சை மிளகு எரிப்புக்கு தகுந்து. அடுத்தால நான் வந்து எடுத்தது வந்து தேங்காய். பிறகு உப்பு பொடி, உப்பு பொடி தோசை மாற்றி போட்டுருவோமா? கருவேப்பிலை, புளி ஒன்றுமே போடக்கூடாது. வெள்ளைப்பூடு, பச்சை மிளகு, தேங்காய், கருவேப்பிலை, உப்பு. இதான் எங்கள் ஊர் உப்பு மிளகு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செய்து பாருங்க. இல்லைங்க நான் வந்து அது எப்படின்ட்டு காணிக்கேன். சாஃப்டாக தான் இருக்கும். நமக்கு பார்க்கறதுக்கு ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம தண்ணியை தொட்டுட்டு அடை போல் தட்டிட்டோம்னா அந்த இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் பச்சரிசி அடைக்கி ரொட்டிக்கு அப்படி தட்டக்கூடாது. சரி, இதேமாரி ட்ரை பண்ணுங்க. லைக் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நாம் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இது என்ன தோசை அப்போ?
இது ராகி அடை
ராகி அடை முருங்கைக்கீரை போட்டு.
போட்டு நம்ம சுட்டிருக்கோம். இதே இதில் வந்து நான் சொல்லி இதுதான் அடை. இது வந்து எப்படின்னா நாசாகாது, உணராது. இதே இது கூட நம்ம தண்ணியாக கலக்கி தோசை மாதிரி இது கூட பச்சரிசி ரவாலாம் ஆட் பண்ணினாலும் சுடலாம். ஆனால் என்றைக்குமே இதுக்குள்ள டேஸ்ட்டு இது இந்த மற்ற இது ஆட் பண்ணும்போது வராது. அடைக்கெல்லாம் ஒரு டேஸ்ட் உண்டு. அடை உரட்டிக்கெல்லாம் ஒரு இனிவான ஒரு டேஸ்ட் உண்டு. அந்த இனிவு நல்லா இருக்கும். இந்த உப்பு மிளகு வச்சு காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி நச்சுன்னு இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.